50 வருடம் பாரம்பரியமிக்க Mylapore ஸ்ரீ விஜயா ஸ்டோரில் நவராத்திரிக்கு தேவையான கொலுப்படி, கொலு பொம்மை, சுமங்கலி செட், ரிட்டர்ன் கிஃப்ட் என அனைத்தும் மலிவான மற்றும் ஹோல்சேல் விலைகளில் கிடைக்கும். இந்த நவராத்திரிக்கு விஜயம் செய்ய ஸ்ரீ விஜயா ஸ்டோருக்கு வாங்க.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
ஜாதகத்தில் எந்த தப்பு இருந்தாலும் அத்தனை தப்பும் ஜெயிச்சுக்கிட்டு வந்துடும் கஜகேசரி யோகம். இந்த மாதிரி உயர்ந்த யோகங்கள் உள்ள நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களில் அந்த வீட்டை கட்டுங்க அப்படியும். ஒரு 5 கோடி 10 கோடி சொத்து இருக்கும், 100 150 ஏக்கரா 100 ஏக்கரா காடு வீடு பங்களா எல்லாமே இருக்கும். அந்த வீட்டில் பிறந்திருப்பாங்க, கடைசி வரைக்கும் அதே மாதிரி வாழ்ந்துட்டு போவாங்க. இப்போ இதனுடைய அசம்பிள் மனிதர் ஒருவர் தான், அதை மாற்றி கொடுக்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா கிரகநிலை தான். அப்போ கட்டடம் மட்டும் வாஸ்து வரைபடம் மட்டும் வாஸ்து சாஸ்திரம் மாதிரி இருந்தால் பத்தாது, செய்யக்கூடிய 4 நாளும் நல்லா இருக்கணும். கட்டடனுடைய வரைபடமும் நல்லா இருக்கணும், அதுக்குள்ளே குழிக்கணக்கு நல்லா இருக்கணும், அதுக்குள்ளே அந்த ராஜயோக நாட்கள் கிரக பிரகாரம் அந்த நாளை குறித்து கொடுத்து அன்றைக்கி பூமி பூஜை பண்ணுங்கமோ. இப்போ வந்து ஆவணி மாதம் இது. இந்த ஆவணி மாதத்தில் ஒரு 5-6 நாள் பூமி பூஜைக்கு குறித்து கொடுத்துருப்போம். இந்த 5-6 நாளில் அவங்க வந்து ஒரு நாள் தேர்வு செய்துக்கலாம். குபேர யோகங்கிறது மண்மனையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே செஞ்சு கொடுத்தா ஒரே மாதிரி வாழ்க்கையில் கோடீஸ்வரனாக வந்துடலாம். இந்த குழிக்கணக்கு என்ன அப்படின்னா குபேர யோக வாஸ்து அப்படிங்கிற குழிக்கணக்கு. நீளம் என்ன, அகலம் என்ன? நீளம் 3 அடி, அகலம் 3 அடி, மொத்தம் 9 அடி. ஒரு குழினா ஒரு அடினா ஒன்றுக்கு ஒன்று தான் ஒரு அடி. ஒரு அடி நீளம், ஒரு அடி அகலம், இதுதான் ஒரு அடிங்க. ராஜராஜ சோழன் கட்டினாரு அப்படின்னு சொல்லலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருவண்ணாமலை கோயில், பள்ளிமலை ஆண்டவர் கோயில், இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இன்னும் நிறையா கோயில் இருக்குது. இந்த கோயிலெலாம் யார் கட்டினாங்கன்னு யாருக்குமே சொல்ல முடியாது. எத்தனை வருஷம் ஆனாலும் இன்னி வரைக்கும் நிரூபணம் பண்ண முடியாது, நிரூபணம் பண்ண முடியாது. அத்தனை வருஷம் பழமை வாய்ந்த கோயில்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வாஸ்துவை பத்தி நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்து கொள்றதுக்காக ராஜயோக வாஸ்து ரவி ஐயா அவர்கள் வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களையும் இன்னைக்கு பேச போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
சௌரிங்கம்மா.
எல்லாருக்குமே வாஸ்து அப்படிங்கிற பட்சத்துல நிறைய கேள்விகள் வரும். முக்கியமா அந்த வாஸ்து பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூஜை எல்லாம் போடுவாங்க.
ஆமாங்க,
அந்த பூஜை போடுறதுக்குமே நாள் கிழமை அதெல்லாம் பார்த்துதான் போடணுமா ஐயா?
கண்டிப்பாக 4 கிழமை பார்த்து போடணுமா. அதாவது சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலேருந்து 2-3 தலைமுறையாக நாங்கள் ராஜயோக வாஸ்துன்னு பண்ணிட்டு வரோம். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்மளை வந்து கேட்டால் ராஜயோக வாஸ்து அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு தெரியுங்க ஆத்தூரில். இந்த 2-3 தலைமுறையாக பண்ணுறதில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜயோக வாஸ்து சாஸ்திர பிரகாரம் முதல்ல வரைபடம் போடணும்.
என்ன நீளம் வைக்கணும், என்ன அகலம் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு வரைபடத்தை வந்து ராஜயோக வாஸ்து சாஸ்திரப்படியே போடணும்.
என்ன ஆகலாம்?
ராஜயோக நாட்கள் அப்படின்னு ஒரு நாட்கள் இருக்குது. அதாவது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிரிண்டட் கொடுத்துருவோம். வீட்டினுடைய வரைபடம், மொத்த வீட்டினுடைய ஹெச் என்ன, மொத்த காம்பவுண்ட் சுவத்தினுடைய அளவு என்ன, மொத்த வீட்டினுடைய ஹெச் என்ன, எந்த இடத்துல என்ன வந்தால் யோகங்க கிடைக்கும் அப்படிங்கிறத விஷயத்தை பூரா வரைபடமாக கொடுப்போம்.
கொடுத்துருங்க.
அப்புறம் இந்த பூஜை அறை சொன்னீங்களே, பூமி பூஜைன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த பூமி பூஜை எப்படி செய்யறது, அது இந்த மாதிரி தான் பூமி பூஜை செய்யணும்னு ஒரு வரைமுறை இருக்குது.
ஓ.
அந்த வரைமுறைக்கு தகுந்த பூமி பூஜை செய்யறதுன்னு இந்த கேட்லாக்லேயே நாங்கள் அடித்து பிரிண்டிங் பண்ணி எங்கள் மக்களுக்கு, என்னிடம் யார் வந்து வாஸ்து பண்ணிட்டு போகிறாங்களோ அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம்.
ம் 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 ம்
ஒரு 20-23 பக்கம் ஒரு வீட்டுக்கு இந்த வரைபடமும் இந்த கேட்லாக்கும் அவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இதில் இருக்கிறபடி அவங்க செய்துக்கிட்டாங்கன்னா அந்த பூமி பூஜை பண்ணுற நாள் ராஜயோக நாட்கள். அதாவது சந்திரன் குரு சேர்ந்தால் குரு சந்திர யோகம்னு ஒன்று இருக்குது.
ம்
அந்த சந்திரனோட குரு சேர்ந்தாலும் குரு சந்திர யோகம் இருக்குது. செவ்வாய் குரு பார்த்தாலும் குரு மங்கள யோகம் இருக்குது.
ம்.
அப்போ குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், கஜகேசரி யோகம். ஜாதகத்தில் எந்த தப்பு இருந்தாலும் அத்தனை தப்பும் ஜெயிச்சுக்கிட்டு வந்துடும் கஜகேசரி யோகம்.
ஓ.
இந்த மாதிரி உயர்ந்த யோகங்கள் உள்ள நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களில் அந்த வீட்டை கட்டுங்க முடியுமோ. அதாவது எல்லாரும் மனிதர் தான்,
ம்.
பூமியில் பிறந்தவங்க அத்தனை பேரும் மனிதர் தான்.
ம்.
ஆனால் இந்த மனிதரில் எத்தனையோ வகை இருக்குது. சிறிய மனிதர் இருக்காங்க. சாதாரண ஒரு பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்து சோறு தின்னுக்கிட்டு கடைசி காலம் வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் சொத்து வச்சுருப்பாங்க. சில பேர் கோடி கோடியாக ஒரு 30 வயசு 40 வயசுக்கு மேலே கோடி கோடியாக சம்பாரித்து பரம்பரை கோடீஸ்வரனாக இருப்பாங்க. சில பேர் பிறந்ததுலேருந்தே கோடி கோடியாக வச்சுருப்பான்.
ம்.
ஒரு 5 கோடி 10 கோடி சொத்து இருக்கும். 100 150 ஏக்கரா 100 ஏக்கரா காடு வீடு பங்களா எல்லாமே இருக்கும். அந்த வீட்டில் பிறந்திருப்பாங்க. கடைசி வரைக்கும் அதே மாதிரி வாழ்ந்துட்டு போவாங்க.
ம்.
இப்போ இதனுடைய அசம்பிள் மனிதர் ஒருவர் தான். அதை மாற்றி கொடுக்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா கிரகநிலை தான்.
ம்.
அப்போ கட்டடம் மட்டும் வாஸ்து வரைபடம் மட்டும் வாஸ்து சாஸ்திரம் மாதிரி இருந்தால் பத்தாது. செய்யக்கூடிய நாலு நாளும் நல்லா இருக்கணும். அந்த நாளை தேர்வு செய்து அந்த நாளில் பூமி பூஜை பண்ணுங்க அப்படின்னு கொடுக்குள்ள அந்த வீட்டுக்கு உயிர் உண்டாகுது, கட்டடத்துக்கு உயிர் உண்டாகுது.
ம். உயிர் உண்டாகுது.
அப்போ அந்த பூமி பூஜை செய்யக்கூடிய என்ன முறையில் பூமி பூஜை பண்ணணும், அப்போ என்ன தானம் தர்மம் கொடுக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு அப்போ கொடுக்குறோம்.
ம். ம்.
அப்போ அந்த கட்டடமும் வரைபடமும் நல்லா இருக்கணும், கட்டடனுடைய வரைபடமும் நல்லா இருக்கணும், அதுக்குள்ளே குழிக்கணக்கு நல்லா இருக்கணும், அதுக்குள்ளே ராஜயோக நாட்கள் பிரகாரம் அந்த ராஜயோக நாட்கள் கிரக பிரகாரம் அந்த நாளை குறித்து கொடுத்து அன்றைக்கி பூமி பூஜை பண்ணுங்கமோ.
ம்.
இப்போ வந்து ஆவணி மாதம் இது.
ம்.
இந்த ஆவணி மாதத்தில் ஒரு 5-6 நாள் பூமி பூஜைக்கு குறித்து கொடுத்துருப்போம்.
ஓ.
இந்த 5-6 நாளில் அவங்க வந்து ஒரு நாள் தேர்வு செய்துக்கலாம்.
ம்.
ஏன்னா கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து தான் அவங்க வந்து பூமி பூஜை பண்ணணும்.
ம். ம்.
எல்லா விஷயமும் நம்மளுக்கு கணவன் மனைவி சேர்ந்து தான் பண்ணணும். அப்படி சேர்ந்து செய்யக்கூடாதான் அது முழு ஒரு எஃபெக்ட் கிடைக்கும், முழு எஃபெக்ட்டு கிடைக்கும்.
கிடைக்கும்.
அம்மா அப்பாவாக இருக்கலாம், இல்லை கல்யாணம் ஆகாத பையனாக இருந்தால் அவங்க அம்மா அப்பா வச்சு செய்யலாம். இல்லைன்னா கல்யாணம் ஆனவங்க தான் வீடு கட்ட போகிறாங்க. அப்போ அவங்க கணவன் மனைவியாக இருந்து தான் முன்னுக்கு வந்து செய்யணும். அப்போ அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்குள்ள மனைவி கேட்டு தான் கணவன் வந்து அந்த நாளை தேர்வு செய்ய முடியும். ஒரு சாமி கும்பிட்றாங்கன்னா வீட்டுக்காரமாக நல்லா இருந்தால் தான் சாமி கும்பிட முடியும்.
சாமி.
அப்போ நம்ம ஒரு 5-6 நாள் ராஜயோக நாட்கள்னு தருவோம். இந்த 5-6 நாள் ஒரு நாள் அவங்க வந்து அந்த ராஜயோக நாட்கள் தேர்வு செய்து அந்த நாளுக்கெல்லாம் அவங்க வீடு கட்டிக்கிட்டோம்னா அது கிடுகிடுகிடுன்னு எந்த தடையும் இல்லாத மேன்மைக்கு வருமா. எவ்வளோ தடவை இருந்தாலும் சரியே, நல்ல வரைபடமும் ராஜயோக சாஸ்திரப்படம் வரைபடமும் நல்ல நாட்கள்லையும் பூமி பூஜை பண்ணால் முதல்லேருந்து கடைசி வரைக்கும் அந்த தடங்கள் இல்லாத அந்த வீடு வந்துடும். அதுக்கு வேணும் என்ன விஷயமோ அந்த விஷயத்தை பூரா அந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்கில் கொடுத்துருக்கேன். இந்த புக்கை வாங்கி படிக்கிறவங்களுக்கு இதனுடைய விஷயம் என்னன்னு புரியும், விஷயம் என்னன்னு புரியும்.
புரியும்.
அதே மாதிரி இந்த புக்கில் வந்து ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக செஞ்சு கொடுத்ததுக்கு சாட்சியும் வச்சுருக்கோம்.
ம்.
இவ்வளோ பேர்த்துக்கு செஞ்சு கொடுத்து நம்ம நிரூபணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அப்போ உண்மை எதுவோ அந்த உண்மை எதுவோ மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறோம். தமிழ்நாட்டு மக்கள் ஜாதகமே இல்லாட்டினாலும் வாஸ்து சாஸ்திரப்படம் வீடு கட்டி வந்தால் அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்கிறதுக்கு சாட்சிபூர்வமாக செஞ்சு கொடுத்துருக்கோம். அப்போ இந்த பூமி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது 5ல் ஒரு பாகம்தான்.
ம்.
பூமி பூஜை பண்ணுறது ஒரு நாள், செங்கல் எடுத்து வைக்கிறது ஒரு நாள், தார்ஸ் போடுறது ஒரு நாள், கிரகப்பிரவேசம் பண்ணுறது ஒரு நாள், ராஜ வாசக்கால் வைக்கிறது ஒரு நாள். இதெல்லாம் ராஜயோக நாட்களை செய்யணும். செஞ்சால் மட்டும்தான் அது மேன்மை கிடைக்கும். அப்போ இது சர்வீஸ் இருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும், சர்வீஸ் இல்லாதவங்களுக்கு தெரியாது.
ம். தெரியாது. பொதுவா
சாதாரணமாக நான் வாஸ்து பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது தெரிய சான்ஸே கிடையாதுங்க. அது சாதாரண வாஸ்து, இது ராஜயோக வாஸ்து. அப்போ சர்வீஸ் செஞ்சு யார் மக்களை மேன்மை பண்ணி கொடுத்துருக்காங்களோ அதுதான் ராஜயோகம். தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி ஒரு 1000 வீடு 2000 வீட்டுக்கு நம்ம வாஸ்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஒரு 100 105 வீட்டுக்கு வீடு எடுத்து வச்சுருக்கோம் தமிழ்நாடு முழுக்கவே.
ம்.
அப்போ அந்த நீங்கள் கேட்டிங்கல்ல பூமி பூஜை பண்ணுறது, அது எந்த மாதிரி பூமி பூஜை பண்ணால் யோகம், எந்த நாளில் செஞ்சால் யோகம், எந்த அளவில் செஞ்சால் யோகம், மொத்த அளவில் எங்கே பூமி பூஜை பண்ணுறது.
ம்.
ஒரு வீடு கட்டுறோம், ஒரு 2000 சடி காலி மனம் இருக்குது, அதில் ஒரு 1000 சடி 1200 சடிக்கு வீடு கட்டுறாங்க. அப்போ அந்த 2000 சடியில் பூமி பூஜை பண்ணுற இடத்த குறிக்கணுமா, 1200 சடியில் பூமி பூஜை வீடு கட்டுறதுக்குள்ளே பூமி பூஜை எந்த இடத்துல குறிக்கிறதுன்னு இருக்குது. அந்த இடத்தையும் குறித்து தருவோம். குறித்து கொடுத்து அந்த வீட்டை வந்து இந்த அளவுக்குள்ளே நீங்கள் பூமி பூஜை பண்ணி இங்கே ஆரம்பிங்க. இந்த 4 நட்சத்திரத்தில் உங்களுக்கு தடுங்கள் இல்லாத வாழ்க்கையில் முன்மைக்கு வரணும், தடுங்கள் இல்லாத வாழ்க்கையில் மேன்மைக்கு வரலாம், கடன் வாங்கலாம், கட்டி முன்னுக்கு வரலாம். இந்த விஷயம்லாம் அந்த நாளில் இருக்குங்க.
திருமணத்துக்கு எப்பயுமே வந்து பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆனா வீட்டு மனைக்கும் பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறது அவசியமா ஐயா?
அவசியமா? அதாவது வந்துங்கம்மா, இது நுணுக்கமான கேள்வி. உங்கள் கேள்வி, இந்த கேள்வி பொருத்தம் பார்க்குறேன் அப்படிங்கிற கணக்கு நுணுக்கமான கேள்வி.
ம்.
அதாவது சுருக்கமாக சொல்ல போனால், ராஜயோகம் அப்படின்னா ஜாதகத்தில் யோகம் இருந்தால் அது ராஜயோகம். ஜாதகப்படி ஒரு ராகு திசையோ சனி பகா திசையோ குரு பார்த்து ஆட்சி பெற்று நடந்தது அப்படின்னா, ராகு கேது உச்சம் பெற்று கிரகங்களோடு அமர்ந்திருந்து அந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 11 கிரகங்கள் நல்லா ஆட்சி பெற்று இருந்து அந்த கிரகத்தை குரு பார்த்துருந்து இருந்தாங்கன்னா ராஜயோகம் ஏற்படும் அந்த திசையில். இது வந்து பிறந்ததை வச்சு தான் சொல்ல முடியும். உங்களுக்கு ராஜயோகமாக வந்துடுவீங்க, 30 வயசுக்கு மேலே கடைசி காலம் வரைக்கும் உங்களுக்கு ராஜயோகமாக கெடுக்குன்னு வந்துடுவீங்க. இல்லை இந்த 18 ஆண்டு காலம் ராகு திசையில் மேன்மைக்கு வர முடியும். இந்த 19 வருஷம் சனி திசையில் உங்களுக்கு ராஜயோகம் ஏற்படும். அவர் ரிஷபலக்கணத்துக்கு 9 10 கூடையவர். அவர் வந்து லாபஸ்தானத்தில் மீனத்தில் உட்காந்துருக்காரு, அவர் குரு பார்க்குறாரு. அப்போ அந்த திசை நடக்குள்ளே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்துடுவீங்க. 19 வருஷமும் சனி மகா திசை உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ராஜயோகமாக மேன்மைக்கு வந்துடுன்னு இதை வச்சு சொல்கிறது இது ராஜயோகம். குபேர யோகம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது.
ம்.
குபேர யோகங்கிறது மண்மனையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே செஞ்சு கொடுத்தா ஒரே மாதிரி வாழ்க்கையில் கோடீஸ்வரனாக வந்துடலாம்.
ஓ. ம்.
ஒரு என்கிட்ட பொன் பொருள் கிடையாது, நான் சின்ன ஒரு ஃபேமிலியில் தான் இருக்கேன், மாதம் ஒரு 10,000 20,000 தான் கூலிக்கு போய் வேலை செய்கிறேன் அப்படிங்கிறவங்கள கூட கிடுக்குன்னு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வர செய்யணும் அப்படின்னா இந்த குழிக்கணக்கு பொறுத்தை பார்த்து செய்யணும்.
ம்.
இந்த குழிக்கணக்கு என்ன அப்படின்னா குபேர யோக வாஸ்து அப்படிங்கிற குழிக்கணக்கு.
ம்.
நீளம் என்ன, அகலம் என்ன? நீளம் 3 அடி, அகலம் 3 அடி, மொத்தம் 9 அடி. ஒரு குழினா ஒரு அடினா 1க்கு 1 தான் ஒரு அடி.
ம்.
ஒரு அடி நீளம், ஒரு அடி அகலம், இதுதான் ஒரு அடிங்க. இதில் 3 அடி நீளம், 3 அடி அகலம். இந்த நவகிரகம் கோயிலில் போய் நான் நவகிரகம் பார்த்தீங்க அப்படின்னா 3க்கு 3 வச்சுருப்பாங்க, மொத்தம் 9 இருக்கும்.
ம். ஆமா.
அந்த 9 தான் ஒரு குழின்னு கணக்கு.
ம்.
இப்போ இந்த ஒரு குழிக்கு 9 அடி அப்படின்னா எத்தனை குழி சேர்ந்தது எத்தனை அடின்னு கணக்கு வருது. அப்போ 100 குழி சேர்ந்த 100 அடி சேர்ந்தது 10க்கு 10 100, 100க்கு 100 1000 அப்படின்னு வரக்குள்ள எத்தனை சதுரம் எத்தனை குழிங்கிற கணக்கு பூராமே இந்த குழி கணக்கு புக்கில் பொருத்தம் வச்சுருக்கோம்.
1000
இப்போ இந்த புக்கு உண்மையா அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய வாஸ்து சாஸ்திரம் இருக்குங்க இல்லையா, இதில் தஞ்சாவூர் கோயில், தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எந்த காலம்னு யாராலையும் சொல்ல முடியாது.
கோயில். ம்.
தஞ்சாவூர் கோயிலாச்சும் அரசன் கட்டினார், ராஜராஜ சோழன் கட்டினார் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருவண்ணாமலை கோயில், பள்ளிமலை ஆண்டவர் கோயில், இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இன்னும் நிறையா கோயில் இருக்குது.
ம்.
இந்த கோயிலெலாம் யார் கட்டினாங்கன்னு யாருக்குமே சொல்ல முடியாது. எத்தனை வருஷம் ஆனாலும் இன்னி வரைக்கும் நிரூபணம் பண்ண முடியாது.
ம்.
நிரூபணம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அத்தனை வருஷம் பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயிலினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன? இந்த கோயிலினுடைய மூலஸ்தானத்தினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன? இப்போ 100 வருஷமாக ஒரு வீட்டில் இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டில் ஒரு 100 வருஷமாக ஒரு வீட்டில் இருக்காங்க, 150 வருஷமாக இருக்காங்க, 200 வருஷமாக இருக்காங்க.
ம்.
அந்த வீட்டில் இருக்காங்க. அங்கே வீட்டில் இருக்கவங்க அந்த வீட்டில் இருக்கவங்க சிறப்பாகவே இருக்காங்க, மேன்மைக்கு வராங்க. அந்த வீட்டினுடைய ஹெச் என்ன, அந்த வீட்டினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன? இப்போ எங்கள் வீட்டில் ஒரு வீட்டில் வந்து ஒரு ஜமீன் குடும்பம் ஒரு வீட்டில் இருக்காங்க.
ம்.
அவங்க சொல்கிறாங்க, சார் நான் 100 வருஷமாக இருக்காங்க, எங்கள் தாத்தா கட்டின வீடு, நான் 3வது தலைமுறையாக அந்த வீட்டில் இருக்கேன், நாங்கள் சொத்து வச்சுருக்கோம், மேன்மைக்கு தான் வந்திருக்கோம், இது வரைக்கும் நீங்கள் கீழே போனதில்லை. இந்த வீட்டுக்கு இத்தனை பேர் நாங்கள் ஒரு 2 எங்கள் அப்பாவுக்கு சேர்ந்த எங்கள் தாத்தா சொத்து, ஆனால் இன்றைக்கி எங்களுக்கு வந்து 23 பேர் இந்த சொத்துக்கு அதிபதியாக இருக்கிறோம்.
ம்.
23 பேர், ஆமாம், இந்த சொத்துக்கு அதிபதியாக இருக்கோம், இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ இந்த குடும்பத்தில் நாங்கள் இருக்கிறது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சொத்துக்கு அதிபதியா?
அவங்களுடைய வீட்டினுடைய ஹெச் என்ன, அவங்க வீட்டினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன?
ம்.
இப்போ இந்த கோயிலினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன? இந்த மாதிரி ஜமீன் வீடு, பழைய வீடு, அரண்மனை, கோட்டை கொந்தளங்கள், இது பூரா அளவு எடுத்து அந்த அளவினுடைய நீள அகலத்தை பார்த்து அதனுடைய குழிக்கணக்கை எடுத்து இந்த நீளத்துக்கு அகலத்துக்கு குழிக்கணக்கு வச்சுருக்காங்கன்னு சொல்லி அதனுடைய முழு விஷயமாக இந்த குபேரயோக வாஸ்து அப்படிங்கிறத போட்டு இதில் அடிப்படையில் இந்த மாதிரி அமைப்பில் வீடை போட்டால் அந்த வீடு எப்பயுமே காசு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஜாதகத்தைப்படி அவங்களுக்கு வருதோ இல்லையோ, இந்த வீட்டில் இருந்தால் வாஸ்துப்படி அமைஞ்சால் மேன்மைக்கு வந்துடும்.
வாஸ்துப்படி.
அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல வெயில் அடிக்குது சித்திரை மாதம் வைகாசி மாதத்தில், தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும். பங்குனி சித்திரை வைகாசிக்கு வெயில் அடிக்குதுன்னு தெரியும். அப்போ ஏசி போட்டு நம்ம உட்காந்துக்கிறோம்.
ஆமா.
மற்ற நாளில் போடுறதில்ல, ஆனால் அப்போ அதிகமாக ஏசி போட்டுக்கிறோம். இது தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கும். இந்த ஏசியை நம்ம தானே கண்டுபிடிச்சோம்.
ம்.
ஏசியை நம்ம தானே, மனுஷன் தானே கண்டுபிடிச்சி தர, ஏசி கண்டுபிடிச்சி கொடுத்தான்.
நம்ம தான் கண்டுபிடிச்சோம். ஆமா.
அதே மாதிரி நல்ல வாஸ்து சாஸ்திரம் வீட்டில் இருந்தால் 100 வருஷம் ஒருத்தர் சொல்கிறாங்க, அவங்களே வாய் வந்து சொல்கிறாங்க, நம்ம 60 வருஷமாக இருக்கேன்னா, 100 வருஷமாக இருக்கேன்னா, 150 வருஷமாக இருக்கிறேன், இந்த வீட்டிலேருந்து நான் முன்னுக்கு வந்திருக்கேன், எந்த தப்பும் கிடையாது, எங்கள் தாத்தா இருந்தார், எங்கள் அப்பா இருந்தார், இப்போ நான் 3வது தலைமுறையாக இருக்கேன், 4வது தலைமுறையாக இருக்கேன்பாங்க.
ம்.
அப்போ அந்த வீட்டினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, அவங்க வீடு எப்படி, அவங்க வீட்டு வாசல் எப்படி இருக்குது, எப்படி ஜன்னல் இருக்குது, எங்கெங்கே என்னென்ன ரூம் இருக்குது, இதெல்லாம் அளவு எடுத்து சாஸ்திர பிரகாரம் அதை குழிக்கணக்காக்கி 3க்கு 3 ஒரு குழி அப்படிங்கிறது கணக்கு இருக்குது.
ம்.
அந்த 3க்கு 3 ஒரு குழி அப்படிங்கிறத கணக்கு எடுத்து 9 சரடி ஒரு குழி அப்படிங்கிறத கணக்கு எடுத்து அந்த கணக்கை கொண்டாந்து இந்த கோயிலினுடைய கணக்கும் அரண்மனையுடைய கணக்கும் எல்லாத்தையும் கணக்கு போட்டு எடுத்து எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணி இந்த புக்கை போட்டிருக்கோம்.
ம். எது போய்?
இதுக்கு சாட்சி பூர்வமாக அந்த புக்குக்குள்ளே 4 வீட்டுக்கும் நம்மளால் செஞ்சு கொடுத்து குழிக்கணக்கு பிரகாரம் செஞ்சு கொடுத்து வாழ்க்கையில் மேன்மைக்கு வந்திருக்கான்னு நிரூபணமும் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ புக்கு போடுறது பெருசு கிடையாது, புக்கு போடுறது பெருசு கிடையாது.
போடுறது பெருசு.
புக்கு யார் வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் போடலாம். ஆனால் புக்குக்கு சாட்சி இருக்கணும், ரெஃபரன்ஸ் இருக்கணும். புக்கு உண்மைதானா, புக்கு உண்மைதானா அப்படிங்கிற கணக்கு இருக்கணும்.
உண்மைதானா?
அப்போ அந்த புக்கு உண்மைதானா அப்படிங்கிறது மக்கள் சொல்லியிருக்கணும். நான் இவர்கிட்ட செஞ்சு மேன்மைக்கு வந்திருக்கேன்னு. அப்போ ஒரு இடத்துக்கு இப்போ மதுரையில் ஒரு வீட்டுக்கு செஞ்சு தரோம், கும்பகோணத்தில் ஒருத்தருக்கு செய்கிறோம், மதுரை ஒருத்தருக்கு செய்கிறோம், பெங்களூர் ஒருத்தருக்கு செய்கிறோம், Chennai யில் ஒருத்தருக்கு செய்கிறோம். அப்போ தமிழ்நாட்டில் 38 மாவட்டமும் செஞ்சு தரக்குள்ள அவங்களுடைய வாங்கிட்டு போனவங்களுடைய ரொம்ப சந்தோஷம் இருக்கணும். சார் என்கிட்ட வாங்கிட்டு போனாங்க, வாங்கிட்டு போனோம், சாருக்கிட்ட கட்டணும், அவர் குழி பொருத்தம் பார்த்து கொடுத்தாரு, என் வீடு பசுமனையாக இருக்குது, குழி பொருத்தம் பார்த்து கொடுத்தாரு, அவர் நீளம் அகலம் வச்சு வரைபடம் போட்டு கொடுத்தாரு, இந்த நாலு நட்சத்திரம் செஞ்சு கொடுத்தாரு, அப்போ அதை முடிய கட்டணும், நாங்கள் மேன்மைக்கு வந்தோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி இடத்துல குடியிருக்குள்ள நம்மளுக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவு போக்குவரத்து வராது.